வணக்கம். ஆட்டுக்கறி நவாஸ் கனியும் Boycott ST கூரியரும் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த எம்பி நவாஸ் கனி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை படிக்கட்டில் உட்காந்து ஆட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்றதான் சமூக வலைதளத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. இவருடைய பின்புலத்தை பற்றி பார்க்கலாம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலாடியில் பிறந்து வளர்ந்தவர். இவர் என்ன படிச்சிருக்காருன்னா +2 படிச்சிருக்காரு. +2 பாஸ் ஆகிட்டாருங்க. +2 பாஸ் ஆகிட்டார். இவருடைய தொழில் என்ன அப்படின்னா ST courier service plus France express limited. இந்த எஸ்டி கொரியர் சர்வீஸ் வந்து தமிழகம் முழுவதும் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் 13,000 பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அதிலும் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் எஸ்டி கொரியர் சர்வீஸ் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு இல்லீகலான பிஸ்னஸ் நடக்கும்னு பாருங்கள். கள்ளக்கடத்தல், போதைப் பொருள் புழக்கத்துக்கு பேர் போன ஒரு மாவட்டம் எது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். ஏன் ராமநாதபுரம் மாவட்டம் பின்தங்கியே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நவாஸ் கனி மாதிரியான அரசியல்வாதிகளால் தான் ராமநாதபுரம் மாவட்டம் வந்து பின்தங்கியே இருக்குது. அப்போ ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய கள்ளக்கடத்தல் மற்றும் போதைப்பொருள் புழக்கம் இருக்கும்போது நவாஸ் கனி எஸ்டி கொரியர் சர்வீஸ் அங்கே வச்சு நடத்துகிறதுனால என்ன மாதிரியான ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் நடக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய சிந்தனைக்கே விட்டுடுறேன். அதே போல் தமிழக மக்கள் தயவு செய்து இனிமேல் எஸ்டி கொரியர் சர்வீஸில் எதையும் அனுப்பாதீங்க. Boycott ST courier service, boycott ST courier service. ஏம்மா நவாஸ் கனியோட வயிற்றில் அடிக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. நான் யாருடைய வயிற்றுலேயே அடிக்க விரும்பலை. ஒருவேளை நீங்கள் வந்து இதே திருப்பரங்குன்றம் பிரசாதத்தை என் வீட்டுக்கு அனுப்புகிறீங்க, அல்லது நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன். நீங்களும் ஒரு முருக பக்தர், நானும் ஒரு முருக பக்தர் அப்படின்ற அடிப்படையில் பிரசாதத்தை எஸ்டி கொரியர் மூலமாக நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை எஸ்டி கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு நாம் வந்து விபூதி பிரசாதத்தை அனுப்பி வைக்கிறோமோ அவங்கள பிடிக்கலைன்னா விபூதி பிரசாதத்துக்கு பதிலாக வேறு எதையாவது இந்த எஸ்டி கொரியர் சர்வீஸ்லேருந்து அனுப்பி வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ்க்கு வந்து ஒரு கை கிடையாது. நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், அவர் வந்து இந்த ராஜீவ்காந்தி வந்து குண்டு வெடிப்பில் இறந்தார் இல்லையா, அன்னைக்கு இசையமைப்பாளர் சங்கர் கணேஷோட மியூசிக் அங்கே நடந்தது. ஒருவேளை அந்த ராஜீவ்காந்திக்காக தனு வந்து குண்டு வெடித்ததுனால மனித வெடிகுண்டாக மாறினதுனால அதில் வந்து சங்கர் கணேஷோட கை போயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும், இசையமைப்பாளர் சங்கர் கணேஷோட வீட்டுக்கு ஒரு கொரியர் பார்சல் ஒன்று போயிருக்கு. அதை அவர் வந்து பிரித்ததும் அவருடைய கையில் வந்து பாம்பு வெடித்து ஒரு கை போயிடுச்சு.
அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. அதே போல் இந்த நவாஸ்கனி வந்து ஒரு 1ஆம் நம்பர் ரவுடி பையன். எப்படி ரவுடி பையன்னு சொல்கிறான்னு பாருங்கள். திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாதவ சமூகத்தை சேர்ந்த ராஜ கண்ணப்பன். இந்த ராஜ கண்ணப்பனுக்கும் தற்போதைய எம்பி நவாஸ்கனிக்கும் ஆகவே ஆகாது. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு விழாவில் வந்து, ஒரு அரசு விழாவில் வந்து அடிதடி நடக்குது. அப்படி அரசு விழாவில் அடிதடி நடக்கும்போது அப்போதைய ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரான பி விஷ்ணு சந்திரன் நினைக்கிற அவர் பேர், பி விஷ்ணு சந்திரன் போயிட்டு குறுக்க பூந்து இவங்க ரெண்டு பேரோட சண்டையும் விலக்கி விட பார்க்குறாரு. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மாவட்ட ஆட்சியரை கீழே பிடிச்சி தள்ளிடுறாங்க. கடைசியில் எம்பி நவாஸ்கனி ஜெயிலுக்கு போகல. எம்பி நவாஸ்கனியோட உதவியாளர், அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஏதோ ராமுன்னு சொல்லி வருது, அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறார். நான் அந்த கலெக்டர் விஷ்ணு சந்திரனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு ஏங்க எம்பி நவாஸ்கனியை பார்த்து பயமாக இருக்குது? அவருடைய உதவியாளர் தான் ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா? உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் தான் நீங்கள் எம்பி நவாஸ்கனியை தான் நாங்கள் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கணும். கலெக்டருங்களாம் ஏன் தான் இப்படி வந்து ஒரு மாதிரி பயந்த சுபாவமாக இருக்கிறீங்கன்னே எனக்கு புரியவே இல்லைங்க. கலெக்டர்னால் ஒரு கம்பீரமாக இருக்கணுங்க. சரி, அடுத்ததாக இவருடைய சொத்து பட்டியலை பார்த்தேங்க. சொத்து பட்டியலை பார்த்தா தலையே சுற்றுது. அதையெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய ஃபோனில் நான் போட்டேன்னு வச்சுக்கிங்களேன், என்னோடய ஃபோனு வெடிச்சிரும். அந்த அளவுக்கு சொத்துக்களை குமிச்சு வச்சிருக்கிறாரு. அது எவ்வளவு, எத்தனை டிஜிட் இருக்குது, எவ்வளவு அமௌண்ட்டுன்னே என்னால் படித்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெருசாக போகுது. அது அம்டீன் நம்பர்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் அம்டீன் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் இவர் மீது உள்ள வழக்குகள், அந்த வழக்குகளை பார்த்தீங்க அப்படின்னா IPC section 143 இவர் மேலே போடப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சட்டவிரோதமான ஒரு அமைப்பில் வந்து இவர் உறுப்பினராக இருக்கிறாரு. இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தையும் வன்முறையும் தூண்டுற மாதிரி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை படிக்கட்டில் உட்காந்து பிரியாணியை சாப்பிட்றாரோ, அதே போல் இவர் மேலே ஏற்கனவே IPC section 143 வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நவாஸ் கனியை அந்த இடத்துல எப்படி மதுரை மாவட்டத்தை சேர்ந்த காவல் கண்காணிப்பாளர் SP அரவிந்தன் அனுமதித்தார்? அதே போல் SP அரவிந்தனோட SP CID அவர் என்ன பண்ணியிருக்காரு, முழுக்க முழுக்க எம்பி நவாஸ்கனிக்கு ஆதரவாக செயல்படுறார். அப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் புரியுது, காவல்துறையும் திமுகவும் எம்பி நவாஸ்கனியும் மற்றவங்களையும் மத கலவரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிறது புரியுது. தயவு செய்து திருப்பி ஒரு தடவை இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். Boycott ST courier service, boycott ST courier service. நன்றி, வணக்கம்.